ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஆளுன்னு ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணால் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்ய முடியும், விட்டமின்ஸ் எதுவும் அழியாமல் செய்கிறதுங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வாழைக்காயில் ஒரு பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு வாழைக்காயை வாங்கி மேல் தோல் தோலை சீவிட்டு லைட்டாக மேலோட சீவிட்டு கொஞ்சம் தோலும் இருக்கணும். இது மாதிரி சின்னதாக எங்களுக்கு வேணுங்கிற சைஸ் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். பாருங்கள், கடுகு உளுத்தம்பருப்பு வச்சு கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை இது மாதிரி கையில் ரெண்டாக மூணாக கிள்ளி போடலாம். ஒரு பெரிய வெங்காயம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள், அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நாங்கள் கட் பண்ணியிருக்கிற இந்த வாழைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வாழைக்காயை வந்து வேக வச்சு தண்ணியை வடித்து விட்டு செய்வாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் வடிக்க வேண்டியதே இல்லை. வடித்ததுன்னா அதில் இருக்கிற எல்லாமே விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ ஸ்டவ்வை நான் லோ ஃப்ளேம் பண்ணிக்கிறேன். இந்த உப்பு வேறு போட்டதுனால எங்களுக்கு வேர்த்து தண்ணி விடும், அதுலேயே இந்த காய் நல்லா வெந்துடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த வேர்வை தண்ணியை அதுலேயே விட்டுடலாம். ஆஃப் குக் ஆகிடுச்சிங்க. இன்னும் மறுபடியும் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லாவே வெந்துடுச்சு. உங்களுக்கு ஒரு காயை மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நல்லா ரெண்டாக கட் ஆகுது. தண்ணி ஊற்றாமையே நம்ம அந்த ஸ்டீம்லேயே அந்த காய் நல்லா வெந்துடுங்க. அவ்வளோதான். இந்த உப்பு போட்டதுனால அந்த ஸ்டீம் அடிக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். இதில் வந்து தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காய பவுடர் பெருங்காய பவுடர் வந்து நீங்கள் வாழைக்காய் வந்து கேஸ் ப்ராப்ளம் உண்டு பண்ணும். அது இல்லாமல் எல்லா பொரியலுமே நான் ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணி தான் செய்வேன். இது பெருங்காய பவுடர் ஆட் பண்ணால் அந்த ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பர் டே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இந்த கடைசியாக நீங்கள் தேங்காய் துருவலெல்லாம் போட்ட அப்புறமா இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுடுங்க. அது ஃப்ரெஷ் லீவ்ஸ் போடுறதே ஒரு டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.